உப்பு உப்பு அயோடின் உப்பு, உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் உப்பு. அயோடின் உப்பு ரொம்ப நல்ல உப்பு, நம்ம எல்லோருக்கும் தேவையான உப்பு. தரமான உப்பு என்றால் அயோடின் உப்பு தான். உடல் ஆரோக்கியத்துக்கு ஏத்தது அயோடின் உப்பு தான். அறிவாளியாக்குவது அயோடின் உப்பு தான். திறமசாலியாக்குவது அயோடின் உப்பு தான். குழந்தைகளுக்கு சிறந்தது, கர்ப்பிணிகளுக்கு ஏற்றது அயோடின் உப்பு எல்லோருக்கும் ரொம்ப நல்லது. அறிவாற்றல பெருக்குது, நினைவாற்றல கூட்டுது, வளமான வாழ்க்கை வாழ வழிவகுக்குது. உப்பு உப்பு அயோடின் உப்பு, உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் உப்பு. அயோடின் உப்பு ரொம்ப நல்ல உப்பு, நம்ம எல்லோருக்கும் தேவையான உப்பு.
பொது நலன் கருதி வெளியிடுவோர் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை, தமிழ்நாடு.
பொதுநலன் கருதி வெளியிடுவோர் பொது சுகாதாரத்துறை, தமிழ்நாடு.